அதாவது நேருவுடைய தூக்கத்தை கெடுத்தவர் காமராஜர். அதே நேரு நிரந்தர தூக்கத்துக்கு போன பிறகு அவருடைய நாற்காலியில் யாரை அமர சொன்னார்? இந்த காமராஜர்.
காமராஜர் ஐயா
3க்கு 3 தளபதிகளை போடுங்கன்னார். கட்டி பிடிச்சிக்கிட்டாராம். எப்படியா அவனுக்கு இந்த யோசனையெல்லாம் தெரிஞ்சது? பள்ளிக்கூடமே போகாத, பள்ளிக்கூடத்துக்கே மலைக்கே ஒதுங்காத, அதுதான் என்ன அனுபவம் என்ன?
அப்படின்னு
இதுதான் காமராஜர். காமராஜர் யோசனைப்படி முப்படைகளையும் 3 தளபதிகளாக நேருவுக்கு ஆலோசனை சொன்னவர் யாரு?
காமராஜர் அவர்கள் ஐயா.
நம்ம karmaveerar காமராஜர். அப்போ ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியினுடைய மூளை நீங்கள் முப்படையை பிரிப்பதற்கு நீங்கள் அவருக்கு அது யோசனை வரல.
Tamizha Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். காமராஜர் அவர்கள், அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு சிஎம் நமக்கு கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற அளவுக்கு அவருக்கு 122வது பிறந்த நாள் கொண்டாட்டம் நிஜமாவே முடிஞ்சது சார். அதை பற்றி நீங்கள் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளராக நீங்கள் அவரை பார்த்துருக்கீங்களா? உங்களோட அனுபவங்களை கண்டு ஷேர் பண்ணுங்க சார்.
இல்லைம்மா, நான் பார்த்ததில்லை. எனக்கு 12 வயசுலேயே அவர் இறந்துட்டார். அப்போது பல ஆயிரம் ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்க வேண்டும்னு தான் மக்கள் பூரா கொண்டாடுறான். ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இவர் ஒரு முதலமைச்சர், நேரு இந்திய பிரதமர்.
ம்
நேருவை பார்க்க போகிறார். நேரு கவலையோடு உட்கார்ந்துருக்கார். சுதந்திரம் அடைந்த பிறகு அப்போ அவர் வணக்கம் வைக்கிறாரு. வணக்கம் வச்சுட்டு ஆழ்ந்த யோசனையில் இருக்கார். யார்? பிரதமர். உடனே பக்கத்து அறை யாருடைய அறைனா இராணுவ அமைச்சர் மேனனுடைய அறை. அங்கே போகிறாரு. போய் கேட்குறாரு, என்னையா ஒரே கவலையாக உட்காந்துருக்காரு, ஏன் என்ன எதுக்கையா கவலைப்படுறாரு? இப்போ தாயா சுதந்திரம் கிடைச்சிருக்கு.
ம்
சுதந்திரம் கிடைச்ச பிறகு என்ன கவலை? கவலை என்ன? அவர் பாசி அப்படி தான். அப்போ சொன்னாராம், மேனன் சொன்னாராம், யோ இந்த இராணுவ தளபதி திம்மையா அவர் எந்த ஃபைல் அனுப்பிச்சாலும் திருப்பி அனுப்பிடுறாரியா.
ம்
அவர் தான் முப்படைக்கும் தளபதி.
ம் ம்
எதுக்கு? விமானப்படை, தரைப்படை, கப்பல் படை, 3க்கு அவர் தான் தளபதி.
ம்
அப்புறம் தான் 3ஆ பிரித்தாங்க.
ஆமாம்.
அப்போல்லாம் ஒன்று தான்.
ம்
அப்போ என்னையா அப்போ திருப்பி திருப்பி கோப்பம் அனுப்பிடுறாரியா. நேருகிட்ட சண்டை பிடிக்கிறாரியா.
ம் ம்
நேருக்கு அவருக்கு என்ன சண்டைனா, காஷ்மீரில் பாகிஸ்தான் இராணுவம் படையெடுத்து வருது.
ம்.
திருட்டுத்தனமாக படையெடுத்து வருது காஷ்மீரை பிடிக்கிறது. அதான் பாதி காஷ்மீர் ஆசாத் காஷ்மீர்னு பிடிச்சிட்டு போயிட்டானுங்க.
ஆ சரி. ம்.
அப்போது நேரு என்ன சொல்கிறாரு, அந்த ஆங்கிலேய படை தளபதியை கூப்பிட்டு, நீங்கள் தயவுசெய்து உங்கள் படையை கூட்டிகிட்டு போய் அந்த பாகிஸ்தான் இராணுவத்தை அடித்து விரட்டி எங்கள் எல்லையை பிடிச்சி கொடுங்க ஐயாங்கிறார்.
ம். சரி.
அப்போது நம்ம இராணுவ தளபதி திம்மையா இருக்கார், அவர் சொல்கிறாரு, நான் செய்கிறேங்க, அதை நான் செய்கிறேங்கிறாரு.
சரி.
அப்போ சொல்கிறாரு, இல்லைப்பா உங்களுக்கெல்லாம் பத்தாது, வெள்ளைக்காரன் தான் சரியா என்ன பண்ணுவான், படை நடத்துவான், படை நடத்தி அடித்து அங்கே கொண்டு போய் நம்ம இடத்த பிடிச்சி கொடுப்பான், அதனால் நீ அதுக்கு லாய்க்கு இல்லை.
ம். கரெக்டா
யார் சொல்கிறா?
நேரு அவர்கள் அந்த திம்மையா அவர்கள்.
நேரு. யார்கிட்ட சொல்கிறாரு? முப்படை தளபதியை சொல்கிறார்.
ம்.
அப்போது திருப்பி இந்த முப்படை தளபதி திம்மையா என்ன சொல்கிறாரு, ஆமாங்க உண்மையாக வெள்ளைக்காரன் தாங்க சரி, இந்த நாட்டை ஆள்வதற்கு நீங்களும் லாய்க்கு இல்லை,
அப்படின்னு அவ்வளவு தைரியமா பிரதமர்.
நீங்களும் லாய்க்கு இல்லை, அதுதான் இராணுவ தளபதி, பேசாமல் ஆங்கிலேயர்கிட்டே கொடுத்துருங்க. அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன ஆயிடுறாரு? மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க, தெரியாமல் சொல்லிட்டேன், நீயே படை நடத்தி சண்டை பிடிச்சி அவங்களை விரட்டி விடுங்கிறார்.
சரி.
நேருவை யோசிக்க வைத்தவர் அந்த முப்படை தளபதி திம்மையா. இப்போ அந்த திம்மையா தான் முப்படை தளபதி. எந்த கோப்பை அனுப்பிச்சாலும் திருப்பி அனுப்பிடுறாரு. இதை செய்ய செய்ய முடியாதுன்னு. அப்போது ஒருவேளை இராணுவ புரட்சி வந்துருமோ? இராணுவ புரட்சி வந்துன்னா என்ன ஆகும்? எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போட்டால் இராணுவம் தான் ஆட்சி செய்யும். பாகிஸ்தானில் இருக்கா, பர்மாவில் இருக்கா, அதே போல் ஆயிருமோன்னு யாருக்கு கவலை?
ம். ம். நேரு அவர்களுக்கு.
நேருவுக்கு கவலை, இராணுவ அமைச்சர் மேனனுக்கு கவலை. ரெண்டு பேரும் கவலையில் ரெண்டு பேரும் மூஞ்சி தொங்க போட்டு உட்காந்துருக்காங்க. நம்மால் படிக்காத மேதை, பள்ளிக்கூடத்துக்கே போகாத மேதை போகிறாரு. விடுங்க என்ன, அதை நான் பார்த்துக்கிறேன் என்ன. நேரு சொன்னார், ஐயோ நான் பாரிஸ்டர் படித்தவன், எங்கே எங்கே எந்த ஊரில் பாரிஸ்டர், எங்கே?
ம். ம். லண்டன் லண்டன்.
லண்டனில். நீ பள்ளிக்கூடத்துக்கு அஞ்சாவே படிக்காதவன், நீ என்னையா எனக்கு யோசனை சொல்ல போகிற, போயா. யார்? நேரு. நான் சொல்றதை கேளுங்க என்ன. என்னையா சொல்லியா?
ம்.
மேனன், நேரு, காமராஜ் 3 பேரும்.
ம்.
நான் சொல்கிறத என்ன கேளுங்கன்னு. அவரை ரஷ்யாவுக்கு அனுப்புங்கன்னு. இன்னும் நம்ம இராணுவத்தை பல பயிற்சிகள் பண்ணணும்.
ம்.
ஏன்னா இரண்டாம் உலக யுத்தத்தினுடைய சதிகளை முறியடித்த இராணுவம் ரஷ்ய இராணுவம். உலகத்துக்கே விடுதலை வாங்கி கொடுத்த இராணுவம் ரஷ்ய இராணுவம்.
ம்.
அதனால் ஹிட்லரை சமாதி கட்டிய ஹிட்லருடைய சமாதியை ரஷ்யாவில் கடைசி ஆணி அடித்த இராணுவம் ரஷ்ய இராணுவம்.
ரஷ்யா.
அதனால் அங்கே போய் பல நுணுக்கங்களை தெரிஞ்சுட்டு வர சொல்லி அவர் அனுப்புங்க.
சரி.
எங்கே? ரஷ்யாவுக்கு. அவர் ரஷ்யாவிலேயே ஒரு 3 மாதம் பயிற்சி எடுக்கட்டும். பயிற்சி எடுக்கும்போதே நீங்கள் அவர் முப்படை தளபதி அங்கே போகிறாரு. அவர் அங்கே இருக்கும்போதே 3 படையாக பிரிச்சிருங்க.
எப்படி மூளை 3 படையா? அதாவது விமானப்படைக்கு ஒரு தளபதி போட்டிருக்கேன், கப்பல் படைக்கு ஒரு தளபதி போட்டிருக்கேன், தரைப்படைக்கு அவரே தளபதியாக இருக்கட்டும். தரைப்படை புரட்சி பண்ணால் கப்பல் படையை வச்சு முறியடிச்சிடலாம். கப்பல் படை புரட்சி பண்ணால் விமானப்படையை வச்சு முறியடிச்சிடலாம். 2 புரட்சி பண்ணால் தரைப்படையை வச்சு முறியடிச்சிடலாம். 3க்கு 3 தளபதிகளை போடுங்கன்னார். கட்டி பிடிச்சிக்கிட்டாராம். எப்படியா அவனுக்கு இந்த யோசனையெல்லாம் தெரிஞ்சது? பள்ளிக்கூடமே போகாத, பள்ளிக்கூடத்துக்கே மலைக்கே ஒதுங்காத, அதுதான் என்ன அனுபவம் என்ன?
அப்படின்னு
இதுதான் காமராஜர். காமராஜர் யோசனைப்படி முப்படைகளையும் 3 தளபதிகளாக நேருவுக்கு ஆலோசனை சொன்னவர் யாரு?
காமராஜர் அவர்கள் ஐயா.
நம்ம karmaveerar காமராஜர். அப்போ ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியினுடைய மூளை, நீங்கள் முப்படையை பிரிப்பதற்கு நீங்கள் அவருக்கு அந்த யோசனை வரல. ஆனால் விருதுபட்டி காமராசன், விருதுபட்டி, அதுக்கு பேர் விருதுநகர் அல்ல, என்ன பட்டி?
விருதுப்பட்டி
விருதுபட்டி. விருதுபட்டி காமராசன் சொன்ன ஐடியா தான். அதனால தான் நேரு மரணமடைந்த பிறகு தன்னுடைய ஆசனத்தும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் பொறுப்பை யாரு கொடுத்துட்டு போனார்? எழுத படிக்க தெரியாத அதாவது இன்னொரு கதையை சொல்லி சுருக்கமாக முடிச்சிடுறேன்.
காமராஜர் ஐயா அவர்கள்.
தமிழ்நாட்டில் காங்கிரஸ் மாநாடு வேலை ஜரூராக நடந்துட்டுருக்கு. மாநாடு வேலை ஜரூராக நடந்துட்டுருக்கு. அப்போ சத்தியமூர்த்தி ஐயர் வீட்டில் நேரு தங்கியிருக்கார்.
ம்
மாநாட்டு வேலையை முடித்து விட்டு இரவு பகலாக மாநாடு வேலை, கயிறு கட்டுறது, கம்பி சுற்றுறது, பந்தல் போடுறது, இந்த வேலையை முடிச்சுட்டு ஐயர் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு ஐயர் வீட்டு திண்ணையில் துண்டை விரித்து தூங்குறார். நேருவுக்கு இரவில் தூக்கம் வரல. எந்திரிச்சு உலாத்துறார், மொட்டை மாடியில் உலாத்துறார். உலாத்துகிற பொழுது காமராஜர் படுத்து கிடந்து நல்ல விட்ட கொரட்டை நேரு டிஸ்டர்ப் ஆகுது. யார் யா ஒரு ஆள் இப்படி தின்னு இப்படி கொரட்டை குடிச்சு கிடக்குறான்? யாரு? நேரு.
ம்
இந்த ஆளை கொண்டு போய் தாம்பரத்துக்கு அந்த பக்கம் போடுங்கய்யா,
அச்சோ.
இப்படி கொட்டை விடுறாரு. இதுதான் அதாவது நேருவுடைய தூக்கத்தை கெடுத்தவர் காமராஜர். அதே நேரு நிரந்தர தூக்கத்துக்கு போன பிறகு அவருடைய நாற்காலியில் யாரை அமர சொன்னாரு? இந்த காமராஜர்.
காமராஜர் ஐயா அவர்கள் தான்.
இதுதான் காமராஜர். சத்தியமூர்த்தி ஐயர் வீட்டில் நடந்த சத்தியமூர்த்தி ஐயர் தான் காமராஜனுடைய அரசியல் குரு. அப்போ இந்த சத்தியமூர்த்தி ஐயர் வீட்டில் நேருவுடைய தூக்கத்தை கெடுத்த அந்த காமராஜர் தான் நேருவுடைய ஆசனத்தை, பேரிஸ்டர் படித்த, பாரட்லா படித்த, உலக தலைவர்களோடு பழகிய அந்த நேருவனுடைய நாற்காலி யாருக்காக கொடுக்கப்பட்டது?
ம்.
காமராஜருக்காக கொடுக்கப்பட்டது. 3 பிரதமர்களை உருவாக்கினார். லால் பகதூர் சாஸ்திரி, குல்சரிலால் நந்தா, இந்திரா காந்தி.
ம்.
3 பிரதமர்களை உருவாக்கியவர் யாரு? இந்த படிக்காத கிராமத்தில் இருந்த படிக்காத மேதை விருதுபட்டி காமராசர்.
காமராஜர் அவர்கள் தான்.
இதுதான் அவருடைய சிறப்பு. இன்னைக்கு பல ஆண்டு காலம் அந்த காமராஜர் எங்கே, காமராஜர் எங்கே, காமராஜர் ஆட்சியை தர்றேன்னு காங்கிரஸ்காரன் இன்னைக்கு சொல்கிறான். காமராஜர் ஆட்சியை கொடுக்க முடியுமா? இல்லை காமராஜரை தான் கொடுக்க முடியுமா? இரண்டையும் கொடுக்க முடியாது. ஆனால் காமராஜருடைய 122வது நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவில் மீண்டும் காமராஜர் ஆட்சியை கொடுப்பதற்கு, அதாவது லஞ்ச லாவணிய ஊழலற்ற ஆட்சியை கொடுப்பதற்கு காங்கிரசார் முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.